இதுவரை காலம் இல்லாத அளவு பெரிய ஒரு Deportation செய்ய முடிவெடுத்துள்ளது Canada. Welcome to Sathu Vlogs. இது மாபெரும் Deportation எதிர்நோக்கும் Canada. வருகின்ற மாதம் முதலாம் தேதி, அதாவது பிப்ரவரி முதலாம் தேதி வந்து Canada வுக்கு வந்து தான் வந்து இருபத்தஞ்சி பேர் டரிஃப் போடுவேன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கார்.
Numbers of people. Canada's a very bad abuser also. Vast numbers of people to come in and fentanyl to come in.
When do you think you would enact those?
I think February first.
நான் முதலே ஒரு வீடியோ சொன்ன மாதிரி பழைய வீடியோ நான் சொல்லியிருப்பேன். இந்த டரிஃப் வந்து போடுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், Canada வந்து அந்த போ Border வந்து Canada அமெரிக்கா Border வந்து ஸ்ட்ராங் இல்லை. அதுலேருந்து நிறைய Immigrants வந்து அமெரிக்காக்குள்ளே போய் நம்ம சொல்லி ஒரு காரணத்துக்கான தான் டரிஃப் போடுவார். அந்த ஒரு காரணத்தை வந்து Canada வந்து பூர்த்தி செய்யும் பட்சத்தில் வந்து அந்த டரிஃப் வந்து இல்லாமக்கப்படும் தான் முதல்ல ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அதே கூறத்தை வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இந்த டரிஃப்ல இருந்து வந்து நீங்கள் தப்போணும்னு சொன்னால் உங்களோட போர்டரை வந்து ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஏன் போர்டரை ஸ்ட்ராங் பண்ண சொல்லியிருக்காரு, என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், Canada வில் இருந்து நிறைய Immigrants வந்து அமெரிக்காவுக்கு போயிடும். அமெரிக்காவுக்கு போய் அங்கே ரெஃப்யூஜி கிளைம் பண்ணி அங்கே வந்து சட்டவிரோதமாக தாங்கி இருந்து அமெரிக்கா அந்த அமெரிக்காவுக்கு வந்து நிறைய வந்து சட்ட சிக்கலை வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் தலை பார்ப்போம். அதுக்கு முதல்ல Canada பற்றி பார்க்க சொன்னால், Canada வந்து நீங்கள் எல்லாம் சொல்லி கேள்விப்படுவீங்க. Canada போனால் திருப்பி அனுப்ப மாட்டாங்க, Canada வந்து Deportation குறைவுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி இவ்வளோ காலம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இல்லாமல் ஒரு ஒரு குறிப்பிட்ட சில காலத்துக்கு முன்னே தான் வந்து அப்படி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எனவே இப்போ இந்த நடந்து கொண்டிருக்க இருபத்தஞ்சு கூட நிறைய Deportation வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி Canada கவர்மெண்ட் சொல்லுது. அதுக்கு உதாரணமாக கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கிட்ட வந்து டிப்போர்ட் ஆகி வந்து சொந்த நாட்டுக்கு வந்து போயிருக்கணும். அந்த ரெண்டாயிரம் பேரும் வந்து எந்த வர்க்கத்துக்கு ஆக்கம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக வந்து வட இந்திய மக்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், இந்த வட இந்திய மக்களோட ஆக்கிரமிப்பு வந்து Canada வில் சரி அமெரிக்காவில் சரி நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிக்கொண்டே போய்க்கொண்டிருக்கு. ஸோ ரெண்டு நாடும் வந்து அதை குறைக்கிறதுக்கான நிறைய ஸ்டெப்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கொண்டே இருக்குது. அதில் வந்து அமெரிக்கா வந்து ஒரு பெரிய ஸ்டெப் வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் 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 நேரத்தில் பார்ப்போம் அதை பற்றி. Canada பற்றி பார்த்தோம்னு சொன்னால், Canada இப்போ தான் வந்து ஆரம்ப கட்ட படிகளை வந்து Deportation வந்து செஞ்சு கொண்டிருக்கு. மற்ற வந்து Visa வுக்கு வந்து கொடுக்குற நடைமுறையில வந்து மாற்றம் செஞ்சுருக்கு. அந்த வகையில் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கிட்ட வந்து டிப்போர்ட் ஆகி வந்து சொந்த நாட்டுக்கே வந்து போயிருக்கிறோம். அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி நாலு பேர் வந்து டிப்போர்ட் ஆகி வந்து போயிருக்கிறோம். ஸோ படிப்படியாக வந்து அந்த எண்ணிக்கை வந்து கூடிய கூடிக்கொண்டான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை விட இருபத்தி நாலு வந்து அதிகமாக இருக்குது. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விட இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா விட இதை விட இன்னும் அதிகமாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ Canada வோட Deportation வீதம் வந்து இவ்வளோ காலம் வந்து ஏழு தசம் அஞ்சு வீதமாக தானே வந்து இருந்த Deportation வீதம். அந்த Deportation வீதம் இப்போ வந்து பதினொரு வீதமாக வந்து அதிகரிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கணக்கெடுக்க முடியும். இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சில் இன்னுமே வந்து இது அதிகரிக்கும்னு சொல்லி கணக்கெடுக்கப்படுது. இனி வருகின்ற மாதங்களாம் வந்து தெரியும் உங்களுக்கு வந்து இது எப்படி இருக்கும்னு சொல்லி. ஓகே, இப்போ அமெரிக்கா பற்றி பார்க்க போனோம்னு சொன்னால், Canada வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணுது இந்த வட இந்திய குடியேற்றத்தால், அதே அளவு ஸ்ட்ரகிளை வந்து அமெரிக்காவும் பண்ணுது. ஆனால் அமெரிக்காவில் இப்போ நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தது. அவர் ஆட்சிக்கு வந்த கையோட அந்த illegal இமிகிரண்ட்டை வந்து குறைக்கிறதுக்கான ஸ்டெப் வந்து அதிரடியாக வந்து செய்ய வழிகிட்டேன்னு சொல்லணும்.
However, India has reportedly agreed to take back almost eighteen thousand nationals who immigrated to the United States illegally. Now, this comes after Secretary of State Marco Rubio met his Indian counterpart Jaishankar in Washington.
அதில் இப்போ ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு நாட்களாக வந்து ஆகுது. அதில் முதற்கட்ட ஆரம்பம் வந்து பதினெட்டாயிரம் பேர்கிட்ட வந்து டிபோர்ட் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இந்த வட இந்திய வர்க்கம். ஸோ இந்தியாவை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே வந்து நாங்கள் வந்து எங்கள் நாட்டுக்கு திருப்பி இந்தியாவுக்கு வந்து எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இவ்வளோ காலம் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்து இந்த இலீகலாக வந்து இருக்கிறோம். அதுவும் இந்தியாக்கார வந்து இலீகலாக வட இந்தியாக்கள் வந்து இலீகலாக வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கிறோம்னு சொல்லி கணக்கெடுப்பு வந்து சொல்லி வந்தோம். அதில் வந்து இருபதாயிரம் பேர், அதாவது பதினெட்டாயிரம் பேர் அரௌண்டாக இருபதாயிரம் பேர்கிட்ட வந்து திருப்பி வந்து இந்தியாவுக்கே போகிறோம், India வந்து எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி ஒரு முடிவை வந்து India வந்து சொல்லிட்டு, இது வந்து India இப்படி ஒரு முடிவு வந்து எடுக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், India வந்து மிகப்பெரிய ட்ரேடிங் பார்ட்னர், அதாவது மிகப்பெரிய ஏற்றுமதி இறக்குமதி பங்காளி வந்து யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அமெரிக்கா. அமெரிக்கா நம்பி இந்தியாவிலேருந்து நிறைய பொருட்கள் போகிறது, அமெரிக்கா வந்து நிறைய பொருட்கள் வந்து இந்தியாவுக்கு போகிறது. ஸோ அமெரிக்கா வந்து நம்பி வந்து India வந்து இருக்குன்னு சொல்லலாம். அப்போ ட ட்ரம்ப் சொன்ன என்னன்னு சொன்னால், இப்போ இவ்வளோ இந்தியரை வந்து நீங்கள் வந்து பொறுப்பெடுக்காட்டி தான் வந்து இந்தியாவுக்கு போய் வந்து டெரிஃப் வந்து போடுவேன். எப்படி வந்து Canada வுக்கு போட போகணும்னு சொன்னாரோ அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்து தான் வந்து டெரிஃப் போடுவேன். அதால் வந்து இவ்வளோ பெரிய வந்து பொறுப்படுங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து டொனால்ட் ட்ரம்ப்பும் சொல்லியிருக்கார்.
I'll get them into every country, or we won't do business with those countries. I want them out, and the countries have got to take them back. If they don't take them back, we won't do business with those countries, and we will impose substantial tariffs on them.
அதில் ஆரம்ப கட்டமாக வந்து அந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேரில் முதல் பன்னெண்டாயிரம் பேரை இந்தியர் தான் கன்ஃபார்ம் பண்ணி இந்தியருக்கு வந்து நாடு இந்தியாவுக்கே வந்து நாடு கடத்தப்படணும். வருகின்ற நாட்களில் ஒரு தனி ஃப்ளைட்டில் இந்த பதினெட்டாயிரம் பேரையும் வந்து நாடு கடத்த போயிடும் இந்தியாவுக்கு. இதைத்தான் வந்து இப்போ Canada வுக்கு வந்து புஷ் பண்ணி பண்ணி புஷ் பண்ணி கொண்டு ட்ரம்ப் வந்து ஏன்னு சொல்லி கேட்டீங்க சொன்னால், இவ்வளோ காலம் அமெரிக்காவுக்கு வந்து எந்த ரூட்டால் வந்து இல்லீகலாக வந்து இந்த நாங்கள் இதில் வட இந்தியா மட்டும் தான் முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த வட இந்திய மக்கள் வந்து குறிப்பாக இல்லீகலாக எந்த ரூட் மூலம் போ போக வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால்,
Has already designated at least fifteen nations as uncooperative in the deportation process, with some of the major countries being India, Russia, China, Ukraine, and Cuba. With Donald Trump threatening to impose sanctions on these countries for refusing to take back migrants, Washington could be staring at a global trade war and strained diplomatic tensions. Time and again, prominent economic and business experts have warned that the tariffs would increase the cost of living for average Americans and even impact the U S stock market.
உண்மை எல்லாருக்குமே தெரியும், இந்த மெக்சிகோ மூலம் மெக்சிகோ மூலம் தான் வந்து நிறைய பேர் வந்து போகிறவ அமெரிக்காவுக்குள்ள. அமெரிக்கா வந்து மெக்சிகோண்ட சவுத் சைட் Border. ஸோ அதால் வந்து நிறைய பேர் வந்து போகிறவ.
ஸோ அப்படி போகிறாக்கள் இப்போ சமீப காலமாக வந்து அதை குறைச்சி கொண்டு Canada மூலமாக நார்த் சைட் போர்டராக வந்து போவழிக்கின்ற மேல்னு சொன்னால் Canada வில் இருந்த இந்த இலகுவான Visa நடைமுறைகள் Canada வில் இப்போ குறிப்பாக இருக்கிறார்கள் தெரியும், இல்லை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு கொஞ்ச காலமாக வந்து Canada Visa சும்மா கூவி கூவி கொடுக்க வைக்கிறாங்க. ஓகே விசாவா இந்தாங்க, இந்த விசாவா இந்தாங்கன்னு சும்மா கூவி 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 கொடுக்க வைக்கிறாங்க. அப்படி கொடுத்தபடியாக நிறைய பேர் வந்து இல்லீகலாக வந்து அந்த விசாவை எடுத்துக்கொண்டு அதை மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி அந்த விசாவை எடுத்து Canada விலேருந்து கியூபெக் போர்டால் போய் அமெரிக்காவுக்கு நுழைஞ்சு அமெரிக்காவில் போய் சட்டவிரோதமாக தங்கியிருக்கணும். அவன் பிளான் என்ன வேணும்னா அமெரிக்காவுக்கு போகணும். அமெரிக்கா போகிறதுக்கு ஏதோ ஒரு வழி எங்களுக்கு வேணும்னு சொன்னால் Canada ஈஸியாக Visa கொடுக்குது. ஸோ Canada வுக்கு வந்து அப்படியே போய் ஜம்ப் பண்ணி அமெரிக்காவுக்கு போகிறது. ஸோ இவ்வளோ காலம் வந்து மெக்சிகோலேருந்து எப்படி அதிகமான பேர் வந்து அமெரிக்கா போச்சுனோமோ, இப்போ நடக்கிற நாட்களில் வந்து Canada வில் வந்து நிறைய பேர் வந்து அமெரிக்காவுக்கு போக வலிக்கணும். ஸோ ட்ரம்ப் அதான் இதெல்லாம் பார்த்தா சரி வராது. இதுக்கு வந்து முடிவு எடுத்தே ஆகணும், எந்த நாட்டை சீராக்கணும், எந்த நாட்டை நல்வழிப்படுத்தணும்ன்ற ஒரு முடிவு எடுத்துட்டு அதுக்கான ஆரம்ப கட்டங்கள்லாம் இந்த கட்டம். ஸோ இப்போ தான் Canada வந்து இப்படி யோசிக்க போகிறோம்னு சொல்லல. ஸோ Canada அதுக்கேற்ற நடவடிக்கையாக எடுத்து கொண்டு இருக்கும். ஆரம்ப கட்டமாக Deportation வந்து செஞ்சு கொண்டே இருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ட்ரம்ப் செய்கிறது மிக மிகச் சரியான விஷயம், நாட்டுக்கு தேவையான விஷயம். ஏன்னு சொன்னால் நாட்டுக்கு Immigrant சொன்னால் தேவை. நாங்களே Immigrant தான், எல்லாருமே Immigrant தான். இந்த வீடியோ பார்த்தோன்னா இல்லை நீங்களும் Immigrant தான் இருப்பீங்க. ஸோ Immigrant வந்து தேவை. ஆனால் எந்த அளவுக்கு வந்து Immigrant தேவையான இருக்கும், அதை விட எப்படிப்பட்ட Immigrant வந்து நாட்டுக்கு தேவையானது வேண்டும் இருக்கும். ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு இமிகிரண்டாக வாரம்னு சொன்னால் நாங்கள் அந்த நாட்டை வளர வைக்க மாட்டோம் ஒரு விஷயங்களும் செய்யணும். ஆனால் குறிப்பாக இந்த வட இந்திய பக்கம் வந்து அந்த எண்ணமே இல்லை. வந்தினமா எல்லாருமே சொல்லல, சில பேர் தான் சொல்கிறேன். வந்தினமா அந்த நாட்டுக்கு வந்து நிறைய தொந்தரவு கொடுத்து, நாட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுத்து, சட்ட திட்டங்களை மீறாமல், ஈவன் Canada விலேயே செய்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா மண்டை வெடிக்கும். அந்த அளவுக்கு தான் நிறைய வந்து பிரச்சனை வந்து போய்கொண்டிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்து ட்ரம்ப் வந்து முடிவெடுத்தார், ஓகே சரி வராது, இப்படியே விட்டால் Canada Canada மாதிரி அமெரிக்காவும் நாசமாக போயிடும், அமெரிக்காவுக்கு வந்து ஸ்டடி பண்ணி ஆகணும், அமெரிக்காவை பழையபடி மீட்டெடுத்தே ஆகணும்னு சொல்லி அதிலேயே காட்ட வலிக்கிறார். இனிமேல அமெரிக்காவுக்கு வசந்த காலம்னு சொல்லலாம். அதாவது ட்ரம்ப் சொன்ன மாதிரி எனக்கு வந்து கோல்டன் பீரியட், அமெரிக்காவுக்கு கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். அதே மாதிரி Canada வுக்கு எப்போ கோல்டன் பீரியட் வருமாண்டு I don't know, எனக்கு தெரியல. ஸோ அந்த டரிஃப் டரிஃப் டரிஃப்ன்ற பிரச்சனை வந்து ஒரு முடிவு வந்துட்டு பிப்ரவரி ஒன்று வந்து டரிஃப் போடுவார். அது ஏன் போடுவார்னு சொன்னால் Canada Border ஸ்ட்ராங்காக காட்டி அதுக்குள்ள Canada இன்னும் ரெண்டு மூணு தான் இருக்குது. அப்போ டரிஃப் வந்து கட்டாயம் வருமானு சொல்லி நம்புறேன். ஆனால் வந்தால் அது வந்து நிலையாக வந்து நீடிக்காது. ஒரு சில நாட்களில் வந்து டரிஃப் வந்து இல்லாமல் போயிடும். ஏன்னு சொன்னால் Canada அதுக்கேற்ற நடவடிக்கை Border வந்து ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கு நடவடிக்கை வந்து எடுத்தோன்று. ஸோ டரிஃப் வந்தாலும் அந்தளவுக்கு சிக்க வராமல் போகும்னு சொல்லி நம்புறேன். அதை I don't know, future வந்து யாராலையும் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. என்ன எப்படியும் நல்லா மாறலாம், எப்படியும் கூடாமல் மாறலாம், ப்ளஸ்ஸும் மைனஸாக மாறலாம், மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறலாம். ஸோ ஒரு விதமான ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவ்வளோதான் இந்த சின்ன வீடியோ. இது சும்மா உங்களுக்கு ஒரு சின்ன நியூஸாக வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போகணும்னா அந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து கொஞ்சம் நேரம் நாளைக்கு என்ன சந்திப்போம். அது மட்டும் பாய்.
து த தி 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 து த தி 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 து த தின கின து த தின கின து த தின கின து த.